தமிழ் சினிமாவில் கவர்ச்சியான கதாபாத்திரங்களில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர்தான் நடிகை bhuvaneshwari. இரண்டாயிரம் ஆண்டு வெளியான கந்தா கடம்பா கதிர்வேலா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானவர் bhuvaneshwari. தொடர்ந்து பிரியமானவளே, பட்ஜெட் பத்மநாபன் ஆகிய படங்களில் நடித்தார். சங்கர் இயக்கத்தில் வெளியான பாய்ஸ் படம் இவருக்கு பெரிய அளவில் ரீச் கொடுத்தது. சின்னத்திரையில் கோகுலம் வீடு, சித்தி சொர்க்கம், ராஜ ராஜேஸ்வரி போன்ற தொடர்களிலும் நடித்தார். ஆனால் இவருக்கு ரீச் கொடுத்தது பாய்ஸ் படம்தான். இவர் பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு சர்ச்சையில் சிக்கினார். அதாவது அவர் பாலியல் தொழில் செய்வதாக பிரச்சனை எழுந்தது. இதையடுத்து அவர் சினிமாவிலிருந்து விலகினார். இந்நிலையில் தற்பொழுது bhuvaneshwari ஆன்மீக பாதையில் பயணித்து வருவதாக தெரிவித்துள்ளார். அண்மையில் அவர் அளித்த பேட்டியில், என்னை ரசிகர்கள் சின்ன திரையிலும் வெள்ளித்திரையிலும் பார்த்திருப்பார்கள். தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் நடித்தேன். நான் இப்பொழுது இருப்பது ஆன்மீக பாதையில் உள்ளேன். நடித்து கொண்டிருக்கும் பொழுதே ஆன்மீகத்தில் தான் இருந்தேன். இப்பொழுது நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தங்கியிருக்கிறேன். நான் இந்த ஆன்மீக பாதைக்கு வந்து சில வருடங்கள் ஆகிவிட்டன என்றார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.